கிணறு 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 கிணறு.
ஏன்பா துரை, கையில முட்டைய வச்சுக்கிட்டு கிணறு கிணறுன்னு சொல்லிட்டு வரியே, இது என்ன திருஷ்டி கழிச்ச முட்டையா? அதையெல்லாம் இந்த கிணத்துல போடக்கூடாது, அதை பாழ் கிணத்துல தான் போடணும்.
இதான் கிணற.
ஆமா ஆமா, கிணறு கூட தெரியாத ஒரு ஆம்பளை. ஐயோ ஐயோ ஐயோ, வெள்ளையம்மா புள்ள துரை கிணத்துல விழுந்துருச்சு, யாராவது காப்பாத்துங்க, சீக்கிரம் ஓடி வாங்களே.
யாரு துறையா கிணத்துல வந்துட்டா? ஐயோ, யாராவது ஆம்பளைங்க காப்பாத்துங்க. ஏன் நீ குடிங்க? சரி.
ஐயோ,
ஐயோ,
நான் என்ன பண்ணுவேன்? எப்பா, எதுக்கு பக்கத்துல குதிச்ச?
ஏன் தெரியுமா, அவன் தான் ஒரு மாதிரியா சுத்திட்டு இருக்கான்ல, அவன் கிணத்துல குதிக்கிறதுக்கு நீ என்ன சொன்ன?
ஐயோ, நான் ஒண்ணுமே சொல்லலையேடா. எப்பா, எதுக்கு பக்கத்துல குதிச்ச?
முட்டை வைக்கிறதுக்காக குதிச்சேன்.
இவ்வளவு வீட்டு முட்டை வைக்கிறதுக்கு இவ்வளவு பெரிய கிணத்துக்குள்ள குதிக்க சொன்னது எவன்யா?
ஐயர் தான் சொன்னாரு.
எந்த ஏரியாவ?
அங்க குண்டா ஒரு கோழி இருந்தது. அது என்னமோ ஐயரோட மாமியாமா. நானும் அது ஒன்னா சேர்ந்தா முட்டை வைக்க முடியுமான்னு கேட்டேன். ஐயர் தான் இங்க வந்து.
நினைச்சையா, சும்மா சொல்லையா, மாமியை போய் முட்டை வைக்க அதான் ஐயர் கிணத்துக்குள்ள இறக்கி விட்டான். யோ, இவ்வளவு பெரிய மொட்டையா இருக்கிறியே, இவ்வளவு வீட்டு முட்டை வச்சு கொடுக்க கூடாது.
விளையாடாதப்பா, மண்டை உடைஞ்சு ரத்தம் வருது, ஆஸ்பத்திரி கொண்டு போலாமாப்பா?
இங்க பாரு, ஆஸ்பத்திரிக்கு போற, அங்க எல்லாம் வெள்ளையா ட்ரெஸ் பண்ணிட்டு நர்ஸுங்க சுத்தி சுத்தி வருவாங்க. ஒயிட்ல கான் கோழின்னு நினைச்சுக்கிட்டு முட்டை வைக்க அலைஞ்ச உன் முட்டைய பேத்துருவாங்க. உன் முட்டை வைக்கிற ஐட்டத்தை இதோட நிறுத்திக்க. வேலை புடுங்கிறது இவ்வளவு பெரிய விவகாரம் வந்து மாட்டிச்சடா சாமி.
அவன் கண்ணுக்குட்டிய காமிச்சு பாலை கறப்பான், நான் விஸ்கி புட்டிய காமிச்சு உங்ககிட்ட விஷயத்தை கறக்க வேண்டியிருக்குது. சாச்சுங்க.
என்னடா இது, நாலு வாரமா சோறு தண்ணி எல்லாம் வச்சிருந்தானுங்க, இன்னைக்கு திடீர்னு ஃபாரின் சரக்கா குடுக்குறானுங்க. கப்புன்னு அடிச்சிட வேண்டியதான். ஆ நாலு ரவுண்டோட நிறுத்திக்க, அஞ்சாவது ரவுண்ட் அடிச்சுன்னா பாடிடுவேன், அப்புறம் பாடதான். என்ன பண்ணலாம், அடிக்கலாம்னு ஆசையாம இருக்குது. அதுக்கு ஒரு செம ஐடியா வச்சிருக்கமா கண்ணு. ஒன்னு ரெண்டு மூணு, இன்னும் ஒரு ரவுண்டு தாராளமா ஏத்தலாம்ப்பா.
என்னது வாந்தியா? கீழே துப்பாத, காஸ்ட்லி விஸ்கி. இதுல துப்பு, வடிகட்டி மறுபடியும் அடிச்சிடலாம். துப்பு, துப்ப மாட்டேன். எவனாது? சபா சங்கீத வாந்தியா? பாத்ரூம் குள்ள போய் ஒரு ஆலாபனியா வச்சுக்க. போ, போய் தொலை, போ. என்ன இவனுக்கு வேற மாதிரியா வருது?
பெரியமா, கதை வேற சாத்திட்டானுங்க. கண்ணா பின்னானுங்க அடிப்பானுங்க போல் இருக்கு. அவசரப்படாத, துரையா சத்திவேலான்னு நான் முதல்ல தெரிஞ்சிட்டு வந்துடுறேன். நீ துரையா சத்திவேலா? என்ன ரெண்டுமே இல்லைங்கிறான். அவள் ஒரு டயோனரா கலர் டிவி.
எத்தனை இன்ச்சுங்கோ? எயிட்டீனா டுவெண்ட்டியா?
துரை, ஐயோ துரை,
தம்பிடா, இன்னைக்கு தாண்டா நம்ம குரூப் உருப்படியா ஒரு வேலையை செஞ்சிருக்குது.
சார், மூக்கரைக்குது, கொஞ்சம் சொரிஞ்சு விடுங்க சார். உங்க அம்மாவோட ஆசையை நிறைவேற்றணும் தப்புன்னு சொல்ல, இப்படி ஒரு கேவலமான இந்த கழுது மேல உட்கார வச்சிருக்கிறீங்க. அந்த கழுதை எவ்வளவு வேதனைப்படும், எவ்வளவு ஃபீல் பண்ணும். நாளைக்கு அந்த சொந்த பந்தங்களோட போய் சேர முடியுமா? பாரு எப்படி உட்கார்ந்துருக்கான்னு பாரு. மாலைன்னு சொன்ன உடனே என்ன மாலை ஏது மாலைன்னு நிமிந்து பாக்குறதே இல்லையாடா. குடிஞ்சுட்டு போடுங்கோ போடுங்கோன்னு வாங்கிக்கிறீங்களே, அது செருப்பு மாலைடா. இந்த பார், இனிமே நீ இந்தியாவின் எல்லையிலேயே இருக்கக்கூடாது. போடா.
ஐயோ, ஏன்டா இப்படி வேஷம் போட்டிருக்க?
என்ன நீ போகலன்னா ஓடிடுவானா? நீ சும்மா இரு பெரியமா, இவனை பத்தி எனக்கு தெரியும். கறி குழம்பு கொஞ்சம் சட்டியில ஊத்தி மூக்கு காட்டினா தம்புராவை ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு வீசி அடிச்சுட்டு ஓடியாந்துருவான்.
கொஞ்சம் சும்மா இருங்க.
இது பாருங்க, என் உயிரையே அவருக்கு கொடுத்துட்டேன். நீங்க என் மேல அன்பு செலுத்துனது வீணா போச்சுன்னு தானே இந்த முடிவுக்கு வந்தீங்க.
ஆமா, குடும்பத்துல குழம்பு வந்துட்டு போகுது. அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையா. நான் வந்து வாழ்க்கையில கல்யாணம் பண்ணா சினிமால எல்லாம் நடிக்கிறாங்களே சிலுக்கு, அவங்கள கல்யாணம் பண்ணலாம்னு இருந்தேன். அவங்க எல்லாம் நம்மளுக்கு கிடைப்பாங்களா? அதனாலதான் சாமியார் ஆயிட்டேன். நான் வர்றேன்.
நான் தான் சிலுக்கு. நான் தினமும் ஷூட்டிங் போறது உங்க ஏரியா வழியா தான். அப்பெல்லாம் நீங்க சைக்கிள் செயினோட தெரியும் போது நீங்க தான் பெரிய வீரன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். நான் கல்யாணம்னு ஒண்ணு பண்ணிக்கிட்டா உங்களை தான் பண்ணிக்கிறதுங்கிற முடிவோட வந்திருக்கேன்.
ஓ, சைக்கிள் செயினுக்கு இப்படி ஒரு மரியாதையா?
ஏன் ஆடுறீங்க? என்ன தூரம் சொல்றீங்க?
அட போதும், இப்ப எழுந்திரி. தென்னை மரத்துக்கு முட்டு கொடுத்த மாதிரி எவ்வளவு நேரம் சாஞ்சிட்டு இருப்ப? துரை, சிலுக்கு சுமிதா எனக்கு கொழுந்தியாளா வருவாங்கன்னு நான் கனவுல கூட எதிர்பார்க்கல துரை. இவங்க எனக்கு குழந்தையாளா வந்தது வாழ்க்கையில எனக்கு கிடைச்ச பொக்கிஷம் துரை.
ஆனா ஒரு முக்கியமான விஷயம் மணி.
என்ன துரை?
தம்பி பொண்டாட்டி தங்கச்சி மாதிரி, அதை மறந்துடாத.
ஏ சிஸ்டர், I know.
ஏங்க இந்த கால் ஷீட் எல்லாம் எப்படிங்க பாத்துக்கிறது?
நான் பாக்குறேன் துரை. இந்தியாவில எனக்கு இதை தவிர வேற வேலை என்ன இருக்கு? இவங்க ஸ்டுடியோவுக்கு போறாங்கன்னு வெய்ய, பின்னாலேயே நானும் போனேன்னா எனக்கு ஒரு குஷ்பு கௌதமி, ஆனா அவங்க ரெண்டு பேரும் கிடைக்கலன்னு வைய, அட்லீஸ்ட் ஒரு ஸ்ரீதேவியாவது கிடைக்க மாட்டாங்களா? நான் மேனேஜர் தான் கன்ஃபார்ம்.
கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்?
நீ பேர் வச்சுக்கலாம், இதெல்லாம் தள்ளி போடக்கூடாது பெரியமா. அந்த ரெண்டு மாலை எடு, இல்லைன்னா ஒன்றரை மாலை எடு.
மகாளி என்ன பாக்குறீங்க? மாலையை போடுங்க. சொல்லு.
நீங்களும் போடுங்க.
ஏங்க மொத்தத்துல சந்தோஷம் தானே? நீ என்ன யாரையுமே விட்டு வைக்க மாட்டேங்கிற. இது ஏன் ஆளியா? நீங்க அவருக்கு முன்னாடி சொல்லாதீங்க.
இது என் ஆளு.